செம்மணியில் மேலும் 2 சிறுவர்களுடைய எலும்புக்கூடுகள் மீட்பு. மொட்டு கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஒருவர் அதிரடி கைது. கடுகளவும் தொடர்பில்லை, செம்மணி புதைகுழி பேரவலம், நழுவும் அமைச்சர். ஒட்டுசுட்டானில் அதிகரித்துள்ள சட்டவிரோத மணலகழ்வு செயற்பாடுகளுக்கு போலீசாரே காரணம், ரவிகரன் எம்பி குற்றச்சாட்டு. அதிவேகமாக மின்கம்பத்தில் மோதிய மோட்டார் சைக்கிள், 17 வயது இளைஞர் பலி. யாழில் திடீரென உயிரிழந்த இளைஞன், நண்பர்கள் தலைமறைவு. மாமனாரை திருமணம் செய்ய கணவனை கொலை செய்த மனைவி. மிருகத்தனமாக பாலியல் கொடுமை செய்த கணவன், இரத்த காயங்களுடன் ரிதன்யாவின் பூத உடல். செம்மணி மனித புதைகுழியில் நேற்றும் சில மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் 8ஆம் நாள் யாழ்ப்பாண நீதவான் AA Anandaraja முன்னிலையில் நடைபெற்றது. 34 மனித எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் 2 சிறுவர்களின் எச்சங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதோடு 4 மண்டையோடுகள் தெரிகின்றன. அதில் ஒன்று அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மொத்தமாக 40 மனித எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. 4 பேருடைய மண்டையோட்டு தொகுதிகள் இன்னமும் துப்புரவாக அடையாளப்படுத்தப்படாமல் இருக்கிறது. ஏற்கனவே செய்மதியில் காட்டப்பட்ட சந்தேகத்திற்கிடமான பிரதேசத்தில் நேற்று முதல் அகழ்வு பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்று ஒரு ஆடையை ஒத்த ஒரு சந்தேகத்திற்குரிய பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது அகழப்படவில்லை. அது அகழ்ந்தெடுக்கப்பட்ட பின்னரே அவை தொடர்பான மேலதிக விவரங்களை தெரிவிக்க முடியும் என சட்டத்தரணி VS Niranjan தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் SM Chandrasena கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் குறித்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் நடத்தப்பட்ட விசாரணை தொடர்பாக வாக்குமூலம் அளிக்க வந்தபோது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். 2015 ஜனாதிபதி தேர்தலின் போது நெருங்கிய கூட்டாளிகளுக்கு ரூபாய் 25 மில்லியன் மதிப்புள்ள சோள விதைகளை விநியோகித்த சம்பவம் தொடர்பாக இந்த கைது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. செம்மணி புதைகுழி சம்பவங்களுக்கும் தனது கட்சிக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கண்டாவளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று பகல் 9:30 மணிக்கு ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரனின் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் செம்மணியைப் போல மீண்டும் ஒரு அவலம் இந்த நாட்டில் இடம்பெற எமது அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் அவர் கூறியுள்ளார்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் அதிகரித்துள்ள சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகளுக்கு போலீசாரே காரணம் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு விடுதலை புலிகளின் காலத்தில் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் இடம்பெற்றதில்லை என குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் விடுதலை புலிகள் முறையாக சட்டம் ஒழுங்கினை பாதுகாத்ததாகவும் சுட்டிக்காட்டினார். ஒட்டுசுட்டான் பிரதேச அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. இந்நிலையில் ஒட்டுசுட்டான் பிரதேசத்தில் சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகள் அதிகரித்திருப்பதாகவும் அதனை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற முன்மொழிவை ஒட்டிசுட்டான் பிரதேச செயலாளர் அபிவிருத்தி குழுவில் முன்வைத்தார். இதன்போது கருத்து தெரிவிக்கும் போதே நாடாளுமன்ற உறுப்பினர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் தெரிவித்த அவர், சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்துவது தொடர்பில் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வருகின்றது. இருப்பினும் சட்டவிரோத மணல் அகழ்வு செயற்பாடுகள் தொடர்ச்சியாக மிக அதிகளவில் மேற்கொள்ளப்படுகின்ற நிலையே காணப்படுகின்றது. இவ்வாறு இங்கு சட்டவிரோத செயற்பாடுகள் தலைவிரித்தாடுகின்ற போது சட்டம் ஒழுங்கு முறையாக பேணப்படுவதாக போலீசாரோ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய ஏனைய தரப்பினரோ போலி கருத்துக்களை இங்கு தெரிவித்துக் கொண்டிருக்க தேவையில்லை. தற்போது இந்த நாட்டில் ஆட்சி பீடத்தில் உள்ள அரசும் அரச தலைவரும் கூட இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும் என கூறுகின்றார். நாமும் சட்டம் ஒழுங்கு முறையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்றே தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். ஆனால் இங்கு சட்டம் ஒழுங்கு சீரின்றியே காணப்படுகின்றது. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டிய போலீசார் மீதே நாம் குற்றச்சாட்டு முன்வைக்க வேண்டியுள்ளது. போலீசார் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமையினாலேயே இவ்வாறான சட்டவிரோத மணலகழ்வுகள் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்ந்தும் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் விடுதலை புலிகளின் காலத்தில் இவ்வாறான மணலகழ்வு செயற்பாடுகள் மற்றும் கசிப்பு, கஞ்சா உள்ளிட்ட சட்டவிரோத போதைப் பொருட்களோ எவையும் இருக்கவில்லை. விடுதலை புலிகள் முறையாக சட்டம் ஒழுங்கை பாதுகாத்தனர். அதனை யாரும் மறுக்க முடியாது என தெரிவித்தார். மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்தில் மோதியதால் இளைஞன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து இன்று அதிகாலை காத்தான்குடி கடற்கரை வீதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் 17 வயதுடைய முகமது என்ற இளைஞன் பலியாகியுள்ளார். மிக அதிக வேகமாக செலுத்தி வந்த மோட்டார் சைக்கிள் பாதையை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதியுள்ளது. படுகாயமடைந்த இளைஞன் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் காத்தான்குடி ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. காத்தான்குடி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சுன்னாகத்தில் நண்பர்களுடன் மது அருந்திக் கொண்டிருந்த இளைஞர் திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் புன்னாலைக்கட்டுவன் பகுதியைச் சேர்ந்த திருநாவுக்கரசு துஜீவன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த இளைஞனும் அவரது நண்பர்களும் நேற்றிரவு மதுபானம் அருந்திக் கொண்டிருந்தனர். அதன்போது இளைஞனுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்ட நிலையில் உடனிருந்த நண்பர்கள் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தனர். இருப்பினும் குறித்த இளைஞன் உயிரிழந்ததை அடுத்து அவரது நண்பர்கள் சிலர் தலைமறைவாகியதால் சுன்னாகம் காவல்துறையினர் அவர்களை தேடும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்தியாவின் பீகார் அவுரங்காபாத் பகுதியில் 55 வயதான மாமனாரை திருமணம் செய்ய 20 வயது இளம்பெண் கணவனை கொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 25 வயதுடைய கணவரே இந்த கொலை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். இவர்களுக்கு திருமணமாகி 45 நாட்கள் தான் ஆகிறது. இருவரும் சேர்ந்து கூலிப்படையை ஏற்பாடு செய்து கணவனை கொலை செய்துள்ளனர். தகவல் அறிந்த போலீசார் குறித்த பெண்ணையும் மற்றும் கொலை செய்த 2 பேரையும் கைது செய்துள்ளனர். தொடர்ந்து தலைமறைவாகியுள்ள மாமாவை தேடி வருகின்றனர். மேலும் விசாரணையில் திருமணத்திற்கு முன்பே இவர்கள் இருவரும் தகாத உறவில் இருந்ததோடு திருமணம் செய்யவும் திட்டமிட்டுள்ளனர். ஆனால் பெண்ணின் பெற்றோர் அதை விரும்பாமல் கட்டாயப்படுத்தி 2 மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்துள்ளனர். இதனையடுத்து தனது கணவனை கொன்றுவிட்டு மீண்டும் தனது மாமாவுடன் சேர்ந்து வாழ இந்த பெண் முடிவு செய்துள்ளார். அதன்படி தனது தங்கை வீட்டிற்கு சென்றுவிட்டு ரயிலில் பயணித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த கணவர் நவிநகர் ரயில் நிலையத்தை வந்தடைந்துள்ளார். அப்போது மனைவியை தொடர்பு கொண்டு தன்னை வீட்டிற்கு அழைத்து வர பைக்கில் யாரையேனும் அனுப்பும்படி கேட்டுள்ளார். பின் வீட்டை நோக்கி புறப்பட்ட கணவரை திடீரென 2 பேர் வழிமறித்து துப்பாக்கியால் சுட்டனர். இதில் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மகளின் கணவர் இயற்கைக்கு புறம்பான உறவுக்கு வற்புறுத்தியதாக அவருடைய தாய் பேட்டியளித்துள்ளார். திருப்பூர் அவிநாசி கைகாட்டிப்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை பனியன் நிறுவனம் நடத்தி வருகிறார். இவருடைய மகள் ரிதன்யா. இவருக்கும் ஜெயம் கார்டன் பகுதியைச் சேர்ந்த கவின்குமார் என்பவருக்கும் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. அப்போது வரதட்சணையாக 300 பவுன் நகை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் 500 பவுன் வாங்கி வா என கணவர் கவின்குமார், மாமனார் ஈஸ்வரமூர்த்தி, மாமியார் சித்ராதேவி ஆகியோர் ரிதன்யாவை கொடுமை செய்து வந்துள்ளனர். இதனை ரிதன்யா பலமுறை தனது வீட்டில் தெரிவித்தும் தீர்வு கிடைக்காததால் தற்கொலை செய்து கொண்டார். ரிதன்யாவின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் கணவன் கவின்குமார், ஈஸ்வரமூர்த்தி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சித்ராதேவியின் உடல்நிலையை காரணம் காட்டியதால் அவர் இன்னும் கைது செய்யப்படாமல் உள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கு குறித்து ரிதன்யாவின் தாய் ஜேசுதா கூறுகையில், ரிதன்யா ஒரே பெண் என்பதால் அவரை செல்லமாக வளர்த்தோம். கவின்குமாரின் குடும்பம் பாரம்பரியமான குடும்பம் என்பதால் நகை, கார், பணம் என செலவழித்து ஆடம்பரமாக திருமணம் செய்து வைத்தோம். ஆனால் சைக்கோ போல கவின்குமார் ரிதன்யாவை துன்புறுத்தியுள்ளார். என் மகளை இயற்கைக்கு புறம்பான உறவுக்கு கட்டாயப்படுத்தியுள்ளார். இதனால் ரிதன்யாவிற்கு பல இடங்களில் இரத்த காயங்கள் இருந்தன. இந்த துன்புறுத்தல் குறித்து தனது மாமியாரிடம் ரிதன்யா சொன்னபோது கூட அவன் அப்படித்தான் அனுசரித்து போ என சொல்லியிருக்கிறார். எங்களிடம் கூட சொல்லாமல் தாயை போல் மாமியாரை நினைத்ததால் தான் அவரிடம் சொன்னார். ஆனால் அவர் மகனை கண்டிக்காமல் எப்படி சொல்லியிருக்கிறார் பாருங்கள். எனது நிலை எந்த தாய்க்கும் வரக்கூடாது. ஆண் பிள்ளைகளுக்கு நல்லதை கற்றுக் கொடுங்கள். வசதி வாய்ப்பு பார்க்காமல் நல்ல பையனுக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார்.